Welcome back to our channel. இன்னைக்கு வந்து பொண்ணு போட்டுட்டு இருக்காங்க நந்தினி.
அம்மா கோலம் எடுத்துக்கிறாண்டி ஹரிணி.
இதோ எடுத்துறேன். கலர்லாம் ரெடி பண்ணிட்டு இதை போட்டுருவேன், அப்படியே போட்டுருவேன். காய்ஸ், கோலம் போட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய கோலம் வந்து ஆல்மோஸ்ட் ஓவர் ஆக போகுது. ஹாய் சொல்லுங்க. மேக்கப் போடாம திரும்பி கூட பார்க்க மாட்டா கேமரா. ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு and on the way to temple. Hi, welcome back to our channel. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து நந்தினி ஹாய் சொல்லு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோலம் போட்டுட்டு இருக்கோம் காலையிலேயே. இன்னைக்கு வந்து பொண்ணு போட்டுட்டு இருக்காங்க நந்தினி. கன்னி பொங்கல் பொண்ணு போட்டுட்டு இருக்கா.
அம்மா கோலம் எடுத்துக்கிறாண்டி ஹரிணி.
இதோ எடுத்துறேன்.
என்ன ரங்கோலி எவ்வளோ நேரம் ஆக போகுது? அது எப்போ வேணா எடுத்து போடு. சாக்பீஸு நூல்கள்லாம் எடுத்து
நல்லா இருக்கு நந்தினி உன் ஆண்டாள்.
நீ சொல்லாத ஹரிணி,
இல்ல உண்மையில நல்லா இருக்கு.
உன் கருத்தே நான் கேட்கல.
ஏ காய்ஸ், நம்ம கோலம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கோல போட்டியில கலந்துக்கிறதுக்காக வந்து போயிட்டு இருக்கோம். கோல போட்டி வந்து 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது நம்ம தெருவுல.
இருக்கு அப்பா வாங்கிட்டு வந்துருக்காங்க.
நந்தினியும் மம்மியும் வந்து இன்னைக்கு வந்து கலந்துக்க போறாங்க கோல போட்டியில. கலர்லாம் ரெடி பண்ணிட்டு இதை போட்டுருவேன், அப்படியே போட்டுருவேன், அப்படியே போட்டுருவேன்.
போடக்கூடாது.
கோலம்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? போட்டியில ஜெயிச்சிடலாமா?
ஜெயிச்சிடலாம்.
நந்தினி தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவா அப்படின்னு வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவளை பார்த்து பயப்படுறாங்க எல்லாரும். இவர் பயங்கரமான ஆளாச்சு
என் மானத்தை வாங்காத.
அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. சோ நம்ம காத்திருந்து பார்க்கலாம் யார் பிரைஸ் வாங்குறாங்கன்னு. பாய் காய்ஸ், கோலம் போட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 1 hour வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல நம்ம வந்து டிராயிங்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. சிக்கு கோலம், ரங்கோலி அது மட்டும்தான் அலௌடு. ஒரு ஸ்லாட்டுக்கு வந்து 2 பேர் தான் நிக்கணுமா. போடுறவங்க ஒருத்தவங்க, ஹெல்ப் பண்றவங்க ஒருத்தவங்க. கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அதுக்கு இப்போ என்ன? நம்மளுடைய கோலம் வந்து ஆல்மோஸ்ட் ஓவர் ஆக போகுது. இன்னும் வந்து ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்கு. நந்தினி, நீ இங்கே தங்கிட்டியாடா? ஸோ நமக்கு வந்து டைம் பத்தலன்னு மொட்டை வந்து நம்ம எட்டி எட்டி போட்டிருந்தோம். இப்போ வந்து இன்னும் ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குங்கிறதுனால. ஹாய் சொல்லுங்க. நம்ம கோலம் ஓவர் ஆக போகுது. எல்லாருமே வந்து போட்டு முடிச்சிட்டு எந்திரிச்சிட்டாங்க.
ஜாமி போகுது. சீஃப் கெஸ்ட் விஜயகாந்த் பாக்ஸ்ல சீஃப் கெஸ்ட். ஹாய், இங்க சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க, யூடியூப்ல வருவீங்க. நான் ஹாய் ஹாய் சொல்ல முடியாது. இது ஒரு பஸ் வச்சிருக்கீங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாரும். இது வந்து இதே தான் போட்டுருக்காங்க. நாங்க தானே யூடியூப்ல வர்றது.
ஸ்டேஜ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்ப போறோம். விஜு, நான் கிளம்பிட்ட போல.
எஸ், கிளம்பிட்டே இருக்கேன்.
தாவணி நல்லா இருக்கு, யாரை கட்டி விட்டா?
மிஸ் ஹரணி.
எஸ், நல்லா இருக்கு. உங்க அவுட்ஃபிட்டை காட்டவே இல்லை, நீங்க ஏஞ்சி காட்டுங்க.
வெயிட் பண்ணுங்க, நான் ஃபுல்லா கிளம்பிட்டேன்.
மேக்கப் போடாம திரும்பி கூட பார்க்க மாட்டா கேமரா.
என்ன காட்டாதீங்க.
சோ நம்மளும் இப்ப போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடலாம். And நம்ம ஃப்ரெண்டும் ரெடி ஆயிட்டாங்க. ஹாய் ஹாய். சோ நம்மளும் போய் ரெடி ஆயிட்டு வந்துடலாம்.
யுகாமா, இங்க வாங்கடி தங்கம். ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு and on the way to temple. Mummy.
இதான் என்னோட outfit. நானும் என் தங்கச்சியும் ஒரே dress.
Aha. So S, நம்ம இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு சந்திக்கலாம். Hi guys.
கோவில் வந்துட்டோம்.
கோவிலுக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க. ஆமாம், ஸோ நம்ம இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே உட்காந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுப்போம்.